இயக்கம். இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். நாங்கள் தான் இந்தியாவிற்கே முன்னோடி, நாங்கள் தான் இந்தியாவிற்கே வழிகாட்டி, நாங்கள் தான் இந்தியாவிற்கே எடுத்துக்காட்டு அப்படின்னு மார்தொட்டி சொல்லிக் கொள்ளக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு நம்முடைய தமிழ்நாடு மின்சார வாரியத்தை எங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு தெரியுமா? இவங்களுக்கு ஓட்டு போட்ட பாவத்துக்கு நம்மளை எங்க கொண்டு வந்து நிறுத்தி வைத்திருக்காங்க தெரியுமா? இந்திய அளவுல நம்முடைய தமிழ்நாடு மின்சார வாரியம் தான் முதலிடம். நாம ஒரு கைத்தட்டி வாழ்த்து சொல்லிக்கலாமா? வாழ்த்துக்கள். எதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா, இழப்பை, அதிக இழப்பை சந்தித்தது இல்ல. எவ்வளவு பெரிய பெருமை இல்ல? இதெல்லாம் நம்ம பெருமையா பேனர் அடிச்சு ஒட்டிக்கணும்ல. இதெல்லாம் ஏன் போஸ்டர் அடிச்சு ஒட்ட மாட்டாங்க? இந்தியாவிலேயே நம்முடைய தமிழ்நாடு மின்சார வாரியம் தான் அதிக இழப்பை சந்தித்திருக்கிறது சொல்லி பெருசா பேனர் அடிச்சு ஏன் தெரு தெருவா இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒட்டி பெருமையாக சொல்லிக் கொள்ளக்கூடாது? இந்தியாவிலே முதலிடம் வந்திருக்கிறோம்ல, இதெல்லாம் பெருமையா சொல்லிக்கணும். என்கிட்ட சில புள்ளி விவரங்கள் இருக்கு, சில விவரங்கள் இருக்கு, அதை நான் வந்து சொல்றேன், சரிங்களா? நான் கொஞ்சம் டீட்டெயிலாவே சொல்றேனே. நிகர இழப்பு, நாம பேச போறது நிகர இழப்பு. அதாவது மின்சார வாரியம் ஆரம்பிச்சதுல இருந்து நாம எவ்வளவு இழப்பை சந்திச்சுட்டு இருக்கோம் அப்படின்றத வந்து கணக்கு போட்டு வைப்பாங்க. அதை சிஏஜி அறிக்கை இப்ப வெளிப்படுத்தி இருக்கு. அதன்படி பாத்தீங்கன்னாக்க இந்தியாவிலேயே அதிக இழப்பை சந்தித்த மின்வாரியத்துல நம்ம தமிழ்நாட்டுக்கு முதலிடம் கிடைச்சிருக்குது. குறிப்பா 2022 to 2023 நிதியாண்டுல மொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களும் சேர்ந்து சந்தித்த இழப்பு, அது வரைக்கும் சேர்ந்து சந்தித்த இழப்பு என்பது 6.47 லட்சம் கோடி இழப்பு. எல்லா மின்சார வாரியமும், அதாவது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய 30க்கும் மேற்பட்ட மாநிலங்கள் மொத்தமும் சேர்ந்து இழந்த தொகை 6.47 லட்சம் கோடி. அதுல தமிழ்நாட்டினுடைய பங்கு எவ்வளவு தெரியுமா? தமிழ்நாடு மட்டும் எவ்வளவு இழப்பு வந்திருக்கு தெரியுமா? தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு மட்டும் 25%. சரிங்களா? 25%னா எவ்வளவுனா 1.62 லட்சம் கோடி. 30க்கும் மேற்பட்ட மாநிலங்கள் மொத்தமும் சேர்ந்து 6.47 லட்சம் கோடி இழப்பை சந்திச்சிருக்கு. அதுல தமிழ்நாடு மட்டும் 1.62 லட்சம் கோடி. அப்படின்னா கிட்டத்தட்ட 25% நாம இழப்பை சந்திச்சு இருக்கிறோம். இதுல என்ன ஒரு வேடிக்கைனாக்க, இந்த இழப்பு எப்ப அதிகரிச்சது, எந்த காலகட்டத்துல இந்த நிகர இழப்பு அதிகரிச்சதுன்னு பாத்தீங்கன்னா இந்த கடைசி 7 ஆண்டு காலகட்டத்தில் தான். 2015 2016 admk ஆட்சி காலம் வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய மின்சார வாரியத்தினுடைய நிகர இழப்பு எவ்வளவு தெரியுமா? 63,162 கோடி. 63,162 கோடி தான் 2015 to 2016 நிதியாண்டு வரைக்கும் இந்த தமிழ்நாடு மின்சார வாரியம் சந்தித்த நிகர இழப்பு நஷ்டம் 63,162 கோடி. அதே 2022 to 2023 நிதியாண்டுல அந்த 7 வருடத்துல மட்டும் இந்த ஷார்ட் டைம்ல 2016ல இருந்து இந்த 2023 வரைக்கும் அந்த 7 வருட கால இடைவெளியில மட்டும் இந்த தமிழ்நாடு மின்சார வாரியம் 1 லட்சம் கோடி அளவிற்கு இழப்பை சந்திச்சிருக்கு. மின்சார வாரியம் தொடங்கப்பட்டதிலிருந்து 2016 வரைக்கும் நம்மளுடைய நிகர இழப்பு 63,162 கோடி ரூபாய்.
அந்த 2016ல இருந்து 2023 வரைக்கும் இந்த 7 ஆண்டு காலகட்டத்தில் இந்த ஷார்ட் டைம்லயே 2 மடங்கு நம்ம கடன் தொகை அதிகரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி அதிகரிச்சு 1.62 லட்சம் கோடி இழப்பை இந்த தமிழ்நாடு மின்சார வாரியம் சந்திச்சிருக்குது. இந்தியாவுல எந்த ஒரு மாநிலமும் இந்த குறுகிய காலகட்டத்துல இவ்வளவு பெரிய இழப்புகளை சந்திச்சதே கிடையாது. அதுல தமிழ்நாடு தான் முன்னணி, தமிழ்நாடு தான் முன்னிலை. இதெல்லாம் நம்ம பெருசா மாறுதட்டி சொல்லிக்கணும். அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு விஷயமும் சொல்றேன். இந்த திமுக ஆட்சிக்கு வரும்போது இந்த தமிழ்நாடு மின்சார வாரியம் 9,000 கோடி ரூபாய் தான் இழப்புல இயங்குனுச்சு. திமுக ஆட்சிக்கு வரும்போது 9,000 கோடி ரூபாய் இழப்புல தான் இயங்குனுச்சு. சரிங்களா? அப்பப்ப இவனுக்கு வந்து மின் கட்டணத்தையும் உயர்த்தினாங்க. அப்போ வரும்போது 9,000 கோடி இழப்புல இருந்துச்சு. இடையில 2022 2023 ஒரு மின் கட்டணம் உயர்த்தினாங்க தெரியுமா? நம்ம தேர்தல் வாக்குறுதியில வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு சொன்னிச்சு, நாங்க மின் கட்டணத்தை குறைப்போம், மின் கட்டணத்தை ஏத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா 2022 to 2023 மின்சார கட்டணத்தை எல்லாத்துக்கும் ஒரு தடவை உயர்த்தினாங்க. அதன் பிறகு வணிக நிறுவனங்களுக்கு மட்டும் தனியா இந்த மின்சார கட்டணத்தை ஒரு தடவை உயர்த்தினாங்க. அப்போ 2022 to 2023 மின் கட்டணம் உயர்த்தின பிறகு 14,000 கோடி லாபம் வந்திருக்கணும். சரிங்களா? மின் கட்டணம் உயர்த்தினதுக்கு பிறகு 14,000 கோடி ரூபாய் லாபம் வந்திருக்கணும். ஆனா அந்த வருஷத்துல மட்டும் இவங்க எவ்வளவு தெரியுமா நஷ்டம் காட்டினாங்க? 10,000 கோடி. இந்த மின்சார வாரியம் நஷ்டம் காட்டி இருக்கிறது 10,000 கோடி. மின்சார கட்டணத்தை உயர்த்தினதுக்கு அப்புறம் லாபம் 14,000 கோடி வந்திருக்கணும். ஆனா இவங்க நஷ்டம் காட்டுறது 10,000 கோடி நஷ்டம் காட்டுறாங்க. இவங்க ஆட்சிக்கு வரும்போது 9,000 கோடி நஷ்டம் காட்டினாங்க. 9,000 கோடி நஷ்டத்துல இயங்குனுச்சு. இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு விலைவாசி எல்லாம் மின்சார விலையெல்லாம் உயர்த்திய பிறகும் கூட 10,000 கோடி ரூபாய் நஷ்டம் காமிச்சிருக்காங்க. அப்போ 9,000 கோடியிலிருந்து 10,000 கோடியா அந்த நஷ்டத்தை அதிகரிச்சிருக்காங்க. 1,000 கோடி ரூபாய் நஷ்டம் அதிகரிச்சிருக்கு. அப்ப லாபம் 14,000 கோடி வந்திருக்கணும் மின்சார விலை ஏற்ற பிறகு. ஆனா வரல. அப்போ உள்ள எங்கேயோ அடி வாங்குது, எங்கேயோ என்னமோ நடக்குது. அதே 2023 அந்த வணிக வளாகங்களுக்கு மட்டும் தனியா மின்சார கட்டணம் உயர்த்தினாங்கல்ல, இதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தா அந்த குறைந்தபட்சம் ஒரு 35,000 கோடி ரூபாய் கூடுதல் வருமானம் இந்த தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு கிடைச்சிருக்கணும். ஆனா இவங்க முழுக்க முழுக்க நஷ்டத்துலதான் இயங்குது, 10,000 கோடி ரூபாய் நஷ்டத்துல இயங்குதுன்னு கண்டினியூவா தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம 2022 to 2023 இந்த மின்சார வாரியத்தினுடைய மொத்த வருவாய் எவ்வளவு தெரியுங்களா? 82,400 கோடி. 2022 to 2023 இந்த மின்சார வாரியத்தினுடைய மொத்த வருவாய் 82,400 கோடி. இதுல 51,000 கோடி ரூபாய் வெளியிலிருந்து மின்சாரம் வாங்குறதுக்காக செலுத்தப்பட்ட கட்டணம் எப்படி 51,000 கோடி ரூபாய் வெளியிலிருந்து மின்சாரம் வாங்குறதுக்காக, தனியார் நிறுவனங்களிலிருந்து மின்சாரம் வாங்கியதற்காக நாம செலுத்தின கட்டணம் 51,000 கோடி. வந்த லாபமே 82,400 கோடி. அதுல 51,000 கோடியை நீங்க தூக்கி வெளியிலிருந்து கரண்ட் வாங்கின தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்துட்டீங்க. அது மட்டும் இல்லாம வாங்கின கடனுக்கு, இந்த தமிழ்நாடு மின்சார வாரியத்தை மேம்படுத்துவதற்கு சரி பண்ணுவதற்கு வாங்கிய கடனுக்கு வருஷத்துக்கு 10,000 கோடி ரூபாய் வட்டி மட்டும் கட்டுறோம். 10,000 கோடி ரூபாய் வட்டியை மட்டும் இந்த தமிழ்நாடு அரசு கட்டிக்கிட்டு வருது. அப்போ எவ்வளவோ விலையை ஏத்தனதுக்கு அப்புறமும் ஏன் தொடர்ச்சியாக இந்த தமிழ்நாடு மின்சார வாரியம் நஷ்டத்துல இயங்குது, அதற்கு காரணம் என்ன அப்படின்னு உள்ள போய் பார்த்தாக்க ஏகப்பட்ட ஊழல்கள் நடந்திருக்கிறது போல. இனிமே கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஊழல்கள்லாம் வெளியில வரும், கொஞ்சம் கொஞ்சமா கசியும். அது மட்டும் இல்லாமல் தனியார்கிட்ட அதிக அளவு விலை கொடுத்து மின்சாரத்தை வாங்கிட்டு இருக்கு இந்த தமிழ்நாடு அரசு. நம்ம நெய்வேலி கூடங்குளம் அணுமின் நிலையம், கல்பாக்கம் அணுமின் நிலையம், இங்க இருந்து வாங்குறது மின்சாரத்தினுடைய விலை 2 ரூபாயிலிருந்து 5 ரூபாய்க்குள்ள நமக்கு மின்சாரம் கிடைச்சிடும். ஆனா வெளி மார்க்கெட்ல இந்த தமிழ்நாடு அரசு 15 ரூபாய் வரைக்கும் விலை கொடுத்து மின்சாரத்தை வாங்குது ஒரு யூனிட். நாம இங்க உற்பத்தி பண்ற மின்சாரமே அனல் மின் நிலையத்திலிருந்து, நெய்வேலி அனல் மின் நிலையத்திலிருந்து, கல்பாக்கம் அணுமின் நிலையத்திலிருந்து வரக்கூடிய ஒரு யூனிட் வாங்கக்கூடிய மின்சாரத்தினுடைய விலையே 2 ரூபாயிலிருந்து 5 ரூபாய்க்குள்ள முடிஞ்சிருது. ஆனா இவங்க வெளியே தனியார் நிறுவனத்திலிருந்து 15 ரூபா கொடுத்து ஒரு யூனிட்னு மின்சாரத்தை வாங்குறாங்க. எதுக்கு மின்சாரத்தை வாங்கணும்? சரிங்க, இங்க மின்சார பற்றாக்குறை இருக்கிறது, அதனால நாங்க வெளியில இருந்து வாங்குறோம் கணக்கு கொடுக்குறீங்க. ஏன் மின் திட்டங்களை நீங்க ஏன் செயல்படுத்தல? மின்சார திட்டங்களை ஏன் இந்த தமிழ்நாட்டுல நீங்க புதிய மின் திட்டங்களை ஏன் இன்னும் செயல்படுத்தாம வச்சிருக்கிறீங்க? அப்போ புதிய மின் திட்டங்களை நீங்க செயல்படுத்தி இருந்தா இந்த 51,000 கோடி தனியாருக்கு தூக்கி கொடுக்க வேண்டிய தேவை இல்லையே. இந்த 51,000 கோடிக்கு எத்தனை திட்டங்களை இங்க செயல்படுத்தலாம்? மின் திட்டங்களை, காற்றாலைகளை செயல்படுத்தலாம், சூரிய மின் தகடுகள் மூலமாக மின்சாரம் தயாரிக்கிறதை செயல்படுத்தலாம், கடல் அலைகளின் மூலமாக மின்சாரம் தயாரிக்கிறதை செயல்படுத்தலாம். அப்ப இவ்வளவு மின்சார திட்டங்கள் இருக்கும் பொழுது ஒன்ன கூட நீங்க செயல்படுத்தாம 51,000 கோடி கொடுத்து நீங்க வெளியில தான் தனியார்கிட்ட தான் மின்சாரம் வாங்குறீங்கனாக்க, அதுவும் அதிக விலை கொடுத்து வாங்குறீங்கனாக்க, இது யாருக்கு ஆதாயம் தரக்கூடியது? யாருடைய பணத்தை தூக்கி யாருகிட்ட கொடுக்குறீங்க? அது மட்டும் கிடையாது தோழர்களே, இன்னைக்கு மின்சார விலை கட்டணத்தை மட்டும் இவர்கள் வந்து உயர்த்தல, அந்த ஃபைன் அமௌண்ட் இருக்குல்ல அதையும் அப்படியே டபுள் ஆக்கியிருக்கானுங்க. இன்னைக்கு ஒரு நாள் தவறி போனுச்சுனாக்க 200 ரூபாய் எக்ஸ்ட்ரா கட்டணும், அடுத்த நாள் தவறுச்சுன்னா 400 ரூபாய் எக்ஸ்ட்ரா கட்டணும். அப்படியே டபுள் ஆக்கி வச்சிருக்கானுங்க அந்த ஃபைன் கட்டணத்தை மட்டும். இப்ப நான் ஒரு 1030 ரூபா கட்டணும்னு வச்சுங்களேன், இன்னைக்கு ஒரு நாள் தவறுச்சுன்னா அடுத்து 1230 ரூபாயா கட்டணும், அதுக்கு அடுத்த நாள் 1400 ரூபாயா கட்டணும். ஏன் இந்த கரெக்டா அமௌண்ட்டை சொல்றேன்னா, நான் கட்டினேன் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி நான் கட்டினேன் கரண்ட் பில்லு, அப்படியே டபுள் ஆக்கிட்டானுங்க ரேட்டை.
ஃபைன் ரேட் ஏத்திட்டானுங்க. விலைவாசியை மட்டும் ஏத்தல, ஃபைன் ரேட் ஏத்திட்டானுங்க. ஊர் அடிச்சு உலையில போட்டுக்கிட்டு இருக்கு இந்த திமுக அரசு. தொடர்ச்சியாக தரமில்லாத கருவிகளை, மின்சார கருவிகளை வாங்குது, நிலக்கரியை அதிக விலை கொடுத்து வாங்குது, மின்சாரத்தை அதிக விலை கொடுத்து இந்த தனியார் நிறுவனங்கள்ட்ட வாங்குது. அப்ப இவ்வளவு குளறுபடிகள் அந்த மின்சார வாரியத்துல இருக்கு. மின்சார கட்டணம் உயர்த்திய பிறகு லாபத்தை காட்டியிருக்கணும், இவ்வளவு லாபம் வந்திருக்குன்னா சொல்லணும். ஆனா மின்சார கட்டணத்தை உயர்த்திய பிறகு இவங்க 10,000 கோடி ரூபாய் நஷ்டம்னு கணக்கு காட்டுறாங்கன்னா அப்ப உள்ள ஏதோ கிறுக்குத்தனம் நடக்குதா இல்லையா? அதை முழுமையாக விசாரிக்கணும். இவர்கள் மீது விசாரணைக்கு உத்தரவிடணும். இந்த செந்தில் பாலாஜியின் மீதும் முதலமைச்சர் மீதும் விசாரணைக்கு உத்தரவிடணும். இதுல என்னமோ நடக்குது, என்னமோ மின்சார கட்டண கொள்ளைகள் அடிக்கிறாங்க இவங்க. இந்த ஃபைன் அமௌண்ட் எல்லாம் அப்படியே தலைக்கு, ஒரு சாமானியனுடைய தலைக்கு மேல மிகப்பெரிய பாரத்தை வச்சு வசூல் பண்ணுது இந்த மின்சார வாரியம். இதையெல்லாம் யாரும் கேள்வி கேட்பதில்லை, யாரும் கண்டுக்கிறதில்ல. நினைச்ச போக்குல அவங்க மட்டும் மின்சார விலையை ரேட்டை சொல்றானுங்க. எவ்வளவு கணக்கு வருதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஆளாளுக்கு ஒரு ஒரு கணக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப இந்த தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய நிர்வாக சீர்கேட்டுல சிக்கி கொண்டு நிர்வாகமற்ற ஒரு ஆட்சியின் கீழே இருந்துகிட்டு சீர்குலைஞ்சு வருது. அதை தான் நாம எடுத்து முன்வைக்க வரோம். அப்போ கடந்த 7 ஆண்டுல மட்டும் 1 லட்சம் கோடி ரூபாய் நிகர இழப்பு இந்த மின்சார வாரியம் கணக்கு காட்டியிருக்கு. மின்சார வாரியம் கணக்கு காட்டியிருக்கு. இது வரைக்கும் 2015 to 2016 வரைக்குமே 63,142 கோடி தான் நிகர நஷ்டம், நிகர இழப்பு. ஆனா அந்த 2016ல இருந்து 2023 அந்த 7 ஆண்டு காலத்துல மட்டும் இவனுங்க காட்டியிருக்கிறது 1,62,000 கோடி. அப்படியே டபுள் ஆயிருக்கு. அந்த நிகர இழப்பு டபுள் ஆயிருக்கு. 1 லட்சம் கோடி அப்படி டபுள் ஆயிருக்கு அந்த 7 வருஷத்துல. அப்போ இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசின் இயலாமை, நிர்வாகத்தை நடத்தக்கூடிய திறமையின்மை, ஊழல்கள், மின்சார வாரியத்தில் ஏதோ மிகப்பெரிய ஊழல்கள் நடக்குது, அதிக விலைக்கு காசு கொடுத்து வெளியில மின்சாரம் வாங்குறது, இந்த மாதிரி பல நிர்வாக சீர்கேடு சிக்கல்கள்ல சிக்கி நம்ம மக்கள் தலையில வரி சுமையை ஏத்தி விட்டுருக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஆனா இவர்கள் தான் பெருமையாக சொல்லிக் கொள்வார்கள், நாங்கள் திராவிட மாடல், இந்தியாவிற்கே நாங்கள் வழிகாட்டின்னு. உண்மையாகவே இந்தியாவிற்கு வழிகாட்டி யாரு தெரியுமா? புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள் தான் இந்தியாவிற்கே வழிகாட்டி. ஒரே ஒரு சம்பவம் சொல்றேன். 2013 ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி காலத்துல மத்தியில மன்மோகன் சிங் அவர்கள் வந்து ஆட்சியில இருந்தாங்க, காங்கிரஸ் ஆட்சி இருந்தது. அப்போ நமக்கு லாபம் கிடையாது, எங்கள்கிட்ட லாபம் இல்லை. அதனால NLC என்ற பொதுத்துறை நிறுவனம், நம்ம நெய்வேலி இருக்கு இல்லைங்களா, நெய்வேலி நிலக்கரி சுரங்கம், அதை வந்து அதுல இருக்கக்கூடிய 5% பங்குகளை எங்களுக்கு நிதி பற்றாக்குறையா இருக்கு, நாங்க தனியாருக்கு விற்க போறோம் அப்படின்னு மன்மோகன் சிங் கவர்மெண்ட் முடிவெடுக்கும் போது அந்த NLC ஊழியர்கள்லாம் போராட்டத்தை குதிக்கிறாங்க. தனியாருக்கு விற்க கூடாது, பொதுத்துறை நிறுவனத்தினுடைய பங்குகளை தனியார் நிறுவனத்திற்கு விற்க கூடாது அப்படின்னு சொல்லி போராட்டம், வேலை நிறுத்தம் பண்றாங்க. அப்போ தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அந்த 5% பங்கு இருக்கு இல்லைங்களா, அதை தமிழ்நாடு அரசினுடைய பொதுத்துறை நிறுவனங்களுக்கு கொடுத்துருங்க, தமிழ்நாடு அரசுக்கு கொடுத்துருங்க, எங்களுக்கு கொடுத்துருங்க, நீங்க ஏங்க தனியார்கிட்ட விற்க போறீங்க, நாங்க வாங்கிக்கிறோங்க, உங்களுக்கு நிதி தானே பற்றாக்குறை, அந்த காசை நாங்க தரோம், எங்களுக்கு வந்து நிதி சிக்கல்கள்லாம் இருக்குதான், அது இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க வாங்கிக்கிறோம் அந்த 5% பொதுத்துறை நிறுவனத்தினுடைய பங்கை நீங்க தயவு செஞ்சு தனியாருக்கு வித்துடாதீங்க அப்படின்னு சொல்லி அன்றைக்கு அந்த 5% NLC பங்குகளை வாங்கி அன்னைக்கு வந்து NLC நிறுவனம் வந்து லாபத்துல இயங்குது. கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 1400 கோடி லாபத்துல இயங்குனது அந்த NLC நிறுவனம். அப்ப அந்த 5% பங்குகளை வாங்கினது அதிமுக ஆட்சியில. NLC நிறுவனம் வெளியில விற்க போறேன் அப்படின்னு சொன்ன, தனியாருக்கு விற்க போறேன் அது 5% பங்குகளை வாங்கினது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அப்போ ஒரு நிர்வாகம்னா இப்படிதான் இருக்கணும், ஒரு நிதி நிர்வாகம்னா இப்படிதான் இருக்கணும், ஒரு மின்சார நிர்வாகம்னா இப்படிதான் இருக்கணும். ஒரு இந்திய தமிழ்நாட்டு மக்களினுக்கு சொந்தமான அந்த NLC நிறுவனம் தமிழ் மண்ணிலிருந்து எடுக்கக்கூடிய தயாரிக்கக்கூடிய அந்த மின்சாரத்தினுடைய பங்கை வெளியில தனியார் நிறுவனத்துக்கு கொடுக்க கூடாது, அது தமிழர்களுக்கு சொந்தம்னு சொல்லி இந்த தமிழ்நாடு அரசே வாங்கினது ஒரு முன்மாதிரியான நிர்வாகம்னா அது புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்களுடைய நிர்வாகம் தான். இதுதான் உண்மையாகவே இந்தியாவிற்கு முன்மாதிரியான வழிகாட்டியான அரசாக அதிமுக அரசு, அன்றைக்கு அதிமுக அரசு தான் இருந்துச்சு, நீங்க கிடையாது. எனவே மின்சார வாரியத்துல ஏதோ மிகப்பெரிய தில்லுமுள்ளுகள் நடக்கிறது, மிகப்பெரிய ஊழல்கள் நடக்கிறது, அதிக விலைக்கு தனியார்ட்ட வெளியிலிருந்து மின்சாரம் வாங்குறாங்க, எக்கச்சக்க கரப்ஷன் உள்ள நடக்கிறது மட்டும் தெளிவா தெரியுது. விலையை ஏற்றிய பிறகு, மின்சார கட்டணத்தை விலையை ஏற்றிய பிறகுமே இவங்க நஷ்டத்தையே தொடர்ச்சியா காமிக்கிறாங்கன்னா இவங்க ஏதோ பல்கா என்னமோ சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. உடனே இதுல வந்து எதிர்கட்சிகள்லாம் தலையிடணும், இது என்ன ஏதுன்னு பார்க்கணும், உரிய விசாரணை குழு, விசாரணை கமிஷன் அமைக்கணும்னு நாம கேட்டுக்கிறோம். நன்றி.